ஜனநாயகன் திரைப்படம் திரைக்கு பிப்ரவரி 19 வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, வாய்ப்பு இருக்கு.
இப்போ கேஸ் வாபஸ் வாங்கினா தான் இந்த படம் ரிலீஸ் ஆகணும் ஒரு விஷயத்தை மட்டும் நான் கருத்தை வந்து ரொம்ப பதிவு பண்ணியிருந்தேன். கேஸ் வாபஸ் வாங்கியாச்சு. இப்போ வந்து ரிவைசிங் கமிட்டி போயாச்சு. ரிவைசிங் கமிட்டிலேருந்து ஒரு சார்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த படங்கள், பின்னாடி வர படங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் பெண்டிங் வச்சா பெரிய ஹெட்டேக்கு இது ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி அவர்களும் ஓகே உடனடியாக பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஸ்டெப் எடுத்துட்டாங்க. அநேகமாக சென்னையுடைய சென்சார் போர்டு பார்த்த குழு பார்க்கல, இவர்கள் கொடுத்த அந்த கட்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ முழுமையாக ஒரு படத்தை ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறாங்க. அங்கே வந்து இந்த ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி வர்றாங்க. அதில் தான் என்ஓசி தேவையாக, கட் பண்ணணுமா, மியூட் பண்ணணுமா அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
இப்போ நிச்சயமா ஆளும் கட்சியை அட்டாக் பண்ணியான டார்கெட் இருக்க போது வருகிற சட்டமன்ற தேர்தலுங்கும் போது திமுகவை அட்டாக் பண்ணி நிறைய டைலாக்கள் படல இடம்பெறலாம். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இருக்கிற சூழல், அதிகாரம் எல்லாமே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் இப்படி பேசுறதற்கு ஓப்பனா நீங்க என்ன வேணா அரசியல் பண்ணுங்கிறதுக்கு நிச்சயமா எந்த யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் விட மாட்டாங்க. அப்ப அது மிகப்பெரிய அளவில் எதிர்வினையாகவும் மாறும் இல்லையா? அவருக்கு
இன்றைய நிலைமைக்கு என்ன தேவை அதை தான் பண்ணுறாங்க. விஜய் அவர்கள் சொல்கிறது மாதிரி ஊழலை வந்து ஒழிக்கிறேன்னு சொல்கிறார். யார் வந்தாலுமே ஊழலை ஒழிக்க முடியாது, குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ மதுவை ஒழிக்க முடியாது, மதுவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் இது ரெண்டும் தான் பண்ணவே முடியுமே தவிர சுத்தமாக நான் டோட்டலாக வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவேன்னு சொல்கிறது வந்து அது நடக்காத ஒரு விஷயம்.
மக்களுக்கான தேவை என்னங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் விஜய் இன்னும் வளரலையா?
இப்போ உங்களுக்கு என்ன தேவைன்னு வந்து எனக்கு தெரியாது. நான் வந்து இல்லைங்க நான் உங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துறேன், நீங்கள் பாட்டு போய் சேர்ந்துருங்க 3 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ஈஸி. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? சார் பைக் இருந்தால் நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரம் போகலாமே உங்கள் மனது. அப்போ உங்களுக்கு தேவை என்னங்கிறது நான் புரியணும். அப்போ நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை சொல்ல வர்றாரு.
விஜய் தேர்தலில் பங்கேற்க மாட்டார், நிற்க மாட்டார் அப்படின்னு சொன்னாலும் அவர் செலக்ட் பண்ணிக்கிற தொகுதி விருகம்பாக்கம் தொகுதி.
விஜய்க்கு நெருங்கிய தொடர்புகள் நிறைய இருக்கு. நீ சொன்னது மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது அந்த ஏரியாவில் வாழ்ந்தவர். ஆனால் விஜய் அவர்கள் 2 தொகுதியை செலக்ட் பண்ணுறது மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கணும்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜனநாயகன் திரைப்படம் ஒரு வழியாக திரைக்கு வர இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தியும், விஜய் அவர்கள் தேர்தலில் களம் காண போகிறார், நிச்சயமாக நிற்க போறாரு அப்படின்னு இன்னொரு செய்தியும் வந்திருக்கிறது. முதல்ல திரைப்படம், அப்புறம் அரசியல். அப்படி போகலாமா, இல்லை அரசியல்லேருந்து திரைப்படம் போகலாமா?
ஸோ உங்கள் விருப்பம்.
சரி, முதல்ல ஜனநாயகன் பஞ்சாயத்து. ஏன்னா அதுக்குள்ளே பல அரசியல் இருக்குது. அந்த படம் வராமல் போனதற்கு பாஜக காரணம், அதை ஏன் விஜய் பேசலை அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் இங்கே இருந்துச்சு. படம் ஒரு வழியாக திரைக்கு பிப்ரவரி 19 வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே, வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அதுக்கு வேண்டிய வேலையை ஏற்பாடு பண்ணிட்டுருக்காங்க சார். விஜயை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிட்டார் கேவிஎன்ட்ட. அப்பா நீ பெங்களூரில் உட்காந்தது போதும், சென்னை புறப்பட்டு வா, படத்தை ரிலீஸ் பண்ணுறது ஏற்பாடு. அதுக்கு தான் இவ்வளோ போராடி இந்த கதையை செலக்ட் பண்ணி இதுக்குள்ளே செகண்ட் ஹாஃப் பூரா கொஞ்சம் மாற்றி, இது வரைக்கும் நான் அரசியல் பேசாதவன், சின்ன சின்ன விஷயங்கள் பேசியிருக்கேன், ஃபுல் அரசியல் நான் பேச இந்த படம் பேசப்பட்டிருக்கேன். மக்கள்கிட்ட போய் சரியான இடத்துல நான் சேர்க்கணும். இது நான் போகாத இடங்களில் இந்த படம் போய் சேரணும், அதான் இவருடைய எய்ம். பட் இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் தாங்க தாறுமாறாக இவ்வளோ சிக்கல் ஜனநாயகம் வந்துச்சு. சம் ட்ரெய்லர் விடாமல் தான் வச்சுங்களேன், எதையோ சொல்லியிருக்காங்க படத்தில் அப்படின்னு சர்டிஃபிகேட் பாட்டுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். ட்ரெய்லர் விட்டு தெரிக்க விட்டாங்க.
டைரக்ட் ரிலீஸாக பண்ணிருக்கணுங்கிறீங்க.
எஸ், விஜய்க்கு ப்ரொமோஷன் தேவையில்லைங்க.
விஜய் நடிக்கும்னு போட்டாலே அது உள்ள அது போல் கோடிக்கான பேர் உள்ளே வர போகிறாங்க. ஸோ இது வேண்டி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அது ஏற்கனவே நடந்த நிகழ்ச்சியே நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும், அதுக்குள்ளே நான் போக வேண்டியதில்லை. இப்போ கேஸ் வாபஸ் வாங்கினா தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுன்னு ஒரு விஷயத்தை மட்டும் நான் கருத்தை வந்து ரொம்ப பதிவு பண்ணியிருந்தேன். கேஸ் வாபஸ் வாங்கியாச்சு. இப்போ ஒரு ரிவைசிங் கமிட்டி போயாச்சு. ரிவைசிங் கமிட்டிலேருந்து ஒரு சார்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த படங்கள், பின்னாடி வர படங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் பெண்டிங் வச்சா பெரிய ஹெட்டேக்கு இது ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி அவர்களும் ஓகே உடனடியாக பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஸ்டெப் நேற்று எடுத்துட்டாங்க. அநேகமாக நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்குள்ளே பார்க்குறது வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இருந்ததுன்னா சர்டிஃபிகேட் வந்துட்டுனா உங்களுக்கு 20ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய சோர்ஸ்.
பார்த்துட்டாங்கன்னா திங்கட்கிழமை சர்டிஃபிகேட் வந்துடும்.
திங்கள் வராது, அங்கிட்டு ஒரு 2 நாள் ஆகும்.
செவ்வாய்.
ஏன்னா இப்போது சென்னையுடைய சென்சார் போர்டில் பார்த்த குழு பார்க்கல, இவர்கள் கொடுத்த அந்த கட்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ முழுமையாக ஒரு படத்தை ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறாங்க. அங்கே வந்து இந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி வர்றாங்க. அதில் தான் என்ஓசி தேவையாக, கட் பண்ணணுமா, மியூட் பண்ணணுமா அப்படிங்கிற விஷயத்துக்கு. அப்புறம் மதத்தை குறியீடு பண்ணி அந்த வில்லன் பண்ணுற வேலைகளுக்கு அவர்கள் வர்றாங்க. ஸோ இதை டோட்டலாக ஒரு முறை பார்த்ததுக்கு பிறகு என்னென்ன கட்ஸ் வேணுமோ அதை சொல்கிறாங்க. மேபி இங்கே கொடுக்கப்பட்ட 25 கட்ஸுக்கு மேலே இருக்கு இல்லையா, அது கூட ரிவைசிங் கமிட்டி போனாலும் அவர்கள் பார்வைக்கு இது சரின்னு தோணும், அவருடைய பார்வையே வேறு. அப்போ இதெல்லாம் சேர்க்கப்பட்டு வேறு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் கட் பண்ண செய்யப்பட்டால் அது மட்டும் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன்ட்டாங்க. இனிமேல் கோர்ட்டுக்கு போனதே ரிலீஸுக்காக தவிர விட உங்களை வந்து எதிர்த்து நாங்கள் போகிறதுக்கு இல்லைன்னு சொல்லி கேவின் வந்து நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டாங்க. விஜயும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன மணி சென்சார்கிட்ட நீங்கள் பேசணும், நீங்கள் பேசிங்க இல்லை தெளிவாக சொல்கிறாரு. பிப்ரவரி எண்டுக்குள்ளே படம் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு விஜய் ஃபோர்ஸ் பண்ணுறாரு. அதுக்கு வேண்டிய வேலையை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த நாளைக்குள்ளே பார்த்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நமக்கு சர்டிஃபிகேட் கைக்கு வந்துடும். 19 அல்ல 20 2 நாள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 100% படம் வரும்,
இப்போ அதான் சார், நிச்சயமாக இப்போ மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகிறாங்க. இப்போ இந்த பிப்ரவரி கடைசி வாரத்தை தவறு மிஸ் பண்ணாங்கன்னா ஆப்வியஸ்லி படம் வருமாங்கிற ஒரு கேள்வி இந்த சிக்கலுக்குள்ளே வந்துடும். இப்போ ஒரு நாள் சென்சார் போர்டு சர்டிஃபிகேட் வரலங்கிற பிரச்சனையை தொடர்ந்து இதுக்கப்புறம் இப்படி திசை திரும்பினால் படம் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கும் போது ரொம்ப குவிக்காக எவ்வளோ தூரம் பண்ணணுமோ பண்ண முடியும். அந்த ஏற்பாடுகள் முழுமை பெற்றுவிடும், திட்டமிட்டபடி வந்துவிடும் அப்படின்னு நம்பலாமா?
கண்டிப்பாக நம்பலாம். ஏன்னா அது வேண்டிய விஷயங்களை விஜயை நேரடியாக பேசுகிற ஒரு தகவல் வருது. ஏன்னா இது படம், கேவினே சொன்னது வந்து இது விஜய் ஹீரோங்க, எங்களுக்கு வரைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, நான் 400 கோடி இறக்கியிருக்கேன். ஸோ போட்ட படத்தை பிஸ்னஸ் பண்ணியாச்சு, வாங்கினோம் நெருக்கடி தர்றாங்க, சிக்கல் நிறையா இருக்குங்க.
இப்போ இந்த படம் சார், இப்போ படம் வெளியாகிறதா வச்சுக்கலாம். நீங்கள் எல்லாமே படம் வெளியானதுக்கு பிறகு இதோட சாதகம் அப்படின்னாலும் பாதகம்னு ஒன்று இருக்குல்ல சார். இப்போ நிச்சயமாக ஆளுங்கட்சி அட்டாக் பண்ணியான டார்கெட் இருக்க போது வருகிற சட்டமன்ற தேர்தலுங்கும் போது திமுகவை அட்டாக் பண்ணி நிறைய டைலாக்கள் படம் இடம்பெறலாம். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு இருக்கிற சூழல், அதிகாரம் எல்லாமே இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் இப்படி பேசுறதற்கு ஓப்பனாக நீங்கள் என்ன வேணால் அரசியல் பண்ணுங்கிறதுக்கு நிச்சயமாக யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் விட மாட்டாங்க. அப்போ அது மிகப்பெரிய அளவில் எதிர்வினையாகவும் மாறும் இல்லையா அவருக்கு?
மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்கும், அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இன்றைய நிலைமைக்கு என்ன தேவை அதை தான் பண்ணுறாங்க. விஜய் அவர்கள் சொல்கிறது மாதிரி ஊழலை வந்து ஒழிக்கிறேன்னு சொல்கிறாரு. யார் வந்தாலுமே ஊழலை ஒழிக்க முடியாது, குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்.
விஜய் அவர்கள் ஆட்சி அமைச்சாலே விஜய்க்கு பின்னாடி இருக்கிற ஊழல் பண்ணால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? யாருக்கு தெரியும்? தெரியாது. குறைப்பதற்கு முயற்சி பண்ணலாம். ஸோ மதுவை ஒழிக்க முடியாது, மதுவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் இது ரெண்டும் தான் பண்ணவே முடியுமே தவிர சுத்தமாக நான் டோட்டலாக வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவேன்னு சொல்கிறது வந்து அது நடக்காத ஒரு விஷயம். அது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் உலகம் பூரா அதுதான். ஸோ அந்த பட் நம்ம தேர்தல் அறிக்கை ஒன்று சொல்லணும், அது சில விஷயங்கள் சொல்லப்படுது. தேர்தல் அறிக்கை கூட மக்கள் பார்வையில் விட்டுட்டாரு. நீ உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள், அதை நான் அறிக்கையை ரெடி பண்ணி அதை நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாரு. அந்த விஷயம் கண்டிப்பாக பண்ணியிருக்காரு.
இல்லை சார், அதை அப்படி எடுத்துக்க முடியுமா? இப்போ மக்களுக்கு என்ன தேவைங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து ஒரு அரசியல், அதாவது ஒரு புதுசாக நீங்கள் ஒன்று விஷயம் பண்ணலாம் சார். அது ஒரு வகையில் ஆதரிச்சாலும் இன்னொரு வகையில் மக்களுக்கான தேவை என்னங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் விஜய் இன்னும் வளரலையா? இப்போ அப்படி கூட இல்லை, இப்படி ஒரு விமர்சனமும் வருது இல்லை சார், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, இப்போ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, வீடு அளவுக்கு வீடு சொல்கிறாங்க, பைக் அளவுக்கு பைக்கு தரேன்னு சொல்கிறாங்க, பெண்களுக்கு ஸ்கூட்டினா ஸ்கூட்டி தரேன்றாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக வந்து அரசு வேலைன்னு சொல்கிறாங்க. இது சாத்தியமா?
வாய்ப்பே இல்லை சார்.
இல்லை இல்லை. ஆனால் ஒரு முயற்சி. இதுதான் எம்ஜிஆர் அவர்கள் நாடோடி மன்னன் படத்தில் 1958 சொன்னார், குடிசைகள் ஒழிக்கப்படும்னாரு. அப்போ நம்பியார் ஒரு டைலாக் பேசுவார், இல்லை ஒழிக்கப்பட்டு ஏழை மக்களுக்கு வீடு இல்லாதவர்கள் அந்த குடிசை ஒதுக்கப்படும் மாதிரி டைலாக் ஒன்று வரும். அப்போ ஒருத்தருக்கு ஒரு வீடு வேணும். அன்றைக்கு வந்து குடிசைங்கிறது பெரிய விஷயம், இன்னைக்கு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸுங்கிறது பெரிய விஷயம்.
குடிசையே பெரிய கோபுரமா பார்க்குறவங்க அன்னைக்கு இருந்தாங்க. அப்போ அது போல இன்றும் வீடு இல்லாதவர்களுக்கு வீடுங்கிறது வேணா ஒரு திட்டமா இருக்கலாம்.
எஸ், நல்ல திட்டம் தான், பட் முயற்சி பண்ணுவார். அதுதான் இது வந்து புதுசாக கொண்டு வர்றாரு மக்களுக்கு. இப்போ உங்களுக்கு என்ன தேவைன்னு வந்து எனக்கு தெரியாதுங்க.
நிச்சயமா நிச்சயம்.
நான் வந்து இல்லைங்க, நான் உங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் பாட்டு போய் சேர்ந்துருங்க 3 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ஈஸி. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? சார் பைக் இருந்தால் நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரம் போகலாமே உங்கள் மனது. அப்போ உங்களுக்கு தேவை என்னங்கிறது நான் புரியணும். அப்போ நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை சொல்ல வர்றாரு. பட் எல்லாமே ஒரு முயற்சி. பட் வீட்டுக்கு ஒருத்தர் வேலைங்கிறது அவசியம் தேவை. படிக்காதவர்களாம் படிக்க வைக்கணும். பட் இந்த வந்து சிஸ்டம் வந்து விஜய் கரெக்டாக தான் போகிறாரு. பட் நீங்கள் புதுசுங்கிறதுனால எல்லாமே விஜய் பேசுகிறது வேற ஒரு பார்வை கோணத்தில் பார்க்கப்படுது. அது இல்லை, எல்லாமே ஒரு மாற்றம் வரும். ஒருவேளை நாளைக்கு வந்து மக்கள் வெற்றி கனியை கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், இதெல்லாம் சாத்தியமாக்கப்பட்டால் என்ன பண்ணுவீங்க? பா விஜய் அன்னைக்கே சொன்னார்ப்பா, செஞ்சிட்டார்ல, இதே வார்த்தை வருமா வராதா? எல்லாமே ஒரு இலக்கை நோக்கி போகிறது தான்.
இப்போ விஜய் அவர்கள் திரைப்படம் இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி திரைக்கு வருகிறது. இந்த படம் எத்தகைய மேஜிக்கை ஏற்படுத்திட போகுது? ஏன்னா ஒரு திரைப்படத்தால் அத்தனை, இப்போ நீங்கள் அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேறு. இப்போ மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது சார், இப்போ திருப்பி எம்ஜிஆர் அவர்களை உதாரணம் சொல்லும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் களம் மேற்கொண்டது வேறு, அவருக்கு இருந்த கிரேஸ், அதாவது மக்கள் செல்வாக்கு இருக்கிறது விஜய்க்கு, அது மறுப்பு கிடையாது. ஆனால் அது ஏற்படுத்தின இம்பாக்ட், அதாவது அன்னைக்கு வந்து திரைப்படத்தின் வாயிலாக பார்த்ததனால் மக்கள் நம்பினார்கள், எப்படி வேணா எடுத்துக்கலாம். இன்னைக்கு சமூக வலைதளம் ஒரு பெரிதளவோட பூமில் வந்து நிற்குது. இப்போ அதை இதோடு ஒப்பிடும் பொழுது இந்த திரைப்படம் அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுமா? அவங்க ஏற்படுத்திடும் நினைக்கிறது சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை, சொல்ல வர்ற விஷயத்தை நேரடியாக சொல்கிறது ஒரு பக்கம், படத்தின் மூலமாக இப்போ வந்து வேறு யாராவது ஒரு படத்தை கதாநாயகன் நடித்து டைரக்ட் பண்ணி இந்த படத்தை மக்கள் சின்ன சேருமா? அது காமெடி ஆயிரும்.
சேராது சார்.
பட் விஜய் இங்கே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். ஏற்கனவே கிட்டத்தட்ட கத்தி படத்துலேருந்து தலைவாலேருந்து சர்க்காரில் சொல்லலையா உங்களுக்கு எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு, மக்கள் ஏற்றுக்கலையா அதை?
நிச்சயம்.
ஆமாம் இல்லை அப்படின்னாங்கல்ல. என்னன்னா ஒரு 50% மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறதுக்கு சில இந்த காற்று புகாத இடத்துல கூட இவன் பூந்துருவாண்டான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போக முடியாத சில இடங்களுக்கு மக்கள் பரவாயில்லை, அவங்கள சிந்திக்க வைக்கிறது தான். திரும்ப திரும்ப நம்ம வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பீரியடுக்கு போகிறோம், அது வேறு. அன்றைக்கி சோசியல் மீடியாவில் டிவியே கிடையாது முதல்ல. 75 பிறகு தான் டிவி வந்ததுன்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்போ மக்கள் வந்து அதை நம்புனாங்க. அவர் எந்த படத்தில் சிகரெட் அடிச்சதை பார்த்துருக்கீங்களா? குடித்ததை பார்த்துருக்கீங்களா? இவர் விரும்புறது ஒரே ஒரு பொண்ணு, ஆனால் இவர் 1000 பொண்ணு விரும்புவாங்க இல்லையா? கனவு காட்சி வரும், அது வேற. மக்கள் எதார்த்தை நம்புனாங்க. இன்றைக்கிறது வேற தான், மறுப்பதற்கு இல்லை. ஆனால் ஒரு தாக்கத்தை ஜனநாயகன் படம் கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
தேர்தல் காலங்களில் இப்ப விஜய் அவர்கள் திரையில் செய்யக்கூடிய இந்த புரட்சியை நிச்சயமா தரையில் செய்வார், நமக்காக நிற்பார்னு மக்கள் அழுத்தத்துல 1% மாறும்ங்கிறீங்க நிச்சயமா.
கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரி சார், இப்போ அது நம்ம திரைப்படம் வந்ததற்கு பிறகு அது உள்ள கண்டென்ட்டை பொறுத்து அது வியாபார ரீதியாக எடுக்கப்பட்டதா உணர்வு ரீதியாக எடுக்கப்படுங்கிற டிபேட்டுகள் நிச்சயமா அதோட. ஏன்னா முன்பு விஜய் படம்னா கைத்தட்டி என்ஜாய் பண்றது ஒரு வேற, இப்போ அரசியல் தலைவராக இருக்கும் பொழுது அதை மக்களுக்கு சரியான விஷயத்தை சொல்லியிருக்கிறாரா அப்படிங்கிறத கொண்டு போய் நம்மளும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
வேற. எஸ்,
அதை நம்ம பார்ப்போம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ விஜய் அரசியல் வாழ்க்கை இப்போ என்டையராக நமக்கு என்ன போகுது, இப்போ சேலத்தில் மாநாடு எல்லாமே நமக்கு தெரிந்த கதைகளாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரு விஜய் தேர்தலில் பங்கேற்க மாட்டார், நிற்க மாட்டார் அப்படின்னு சொன்னாலும் ஏன் இதை நான் உங்ககிட்ட கேட்குறேன்னா, அவர் செலக்ட் பண்ணிக்கிற தொகுதி விருகம்பாக்கம் தொகுதி அப்படின்னு சொல்லும்போது விருகம்பாக்கம் அவருக்கு இணக்கமான தொகுதி. சாலிகிராமத்தில் அவங்க இருந்த கதைகள்ல இருந்து மற்றும் பல விஷயங்களை அவர் நினைத்து மனதில் வைத்து விருகம்பாக்கத்தை சூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வருது. என்ன காரணம்? அதற்கு பின்னணியில் சினிமா தொடர்போடு தொடர்புபடுத்தி விருகம்பாக்கம் தொகுதியை சூஸ் பண்றதுக்கு என்ன சார் காரணம்?
அது கேப்டனுடைய கோட்டைனே சொல்லிக்கலாம் விருகம்பாக்கம் தொகுதியை இல்லையா? பட் இங்கே விஜய்க்கு நெருங்கிய தொடர்புகள் நிறைய இருக்குது. நீ சொன்னது மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது அந்த ஏரியாவில் வாழ்ந்தவர் அவர், அந்த ஏரியாவுக்கு நிறைய செய்தவர். இன்னமும் அவருடைய அலுவலகம் அங்கே காவேரி ஸ்ட்ரீட்டில் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த சாலிகிராம் பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி தான் வீடே இருக்கு அவருக்கு. ஸோ இப்போ வந்து தெரிந்த ஒரு முகம், இங்கே வந்து தெரிந்த முகம் தெரியாத முகமே தேவையில்லை. விஜய் எங்கே நின்னாலுமே அவருடைய முகம் பார்த்தா ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெற்றிங்கிறது வெரி ஈஸியாக இருக்குது. விருகம்பாக்கம் தொகுதினா நம்ம வாழ்ந்த இடத்துல நம்மளுடைய மக்களில் எல்லாமே மக்கள் தான் 236 தொகுதியும். பட் இன்னும் உறுதி செய்யப்படலை. விருகம்பாக்கம் நிற்கலாங்கிற ஒரு பேச்சு தான் போயிட்டு தவிர இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை. ஈசிஆரில் கூட சோழிங்கநல்லூரில் ஈசிஆர் சரவணன் கூட விஜய் சார் வந்து நின்னாருன்னா நான் ஒதுங்கிறேங்கிறார். அதிக வாக்குகள் கொண்ட தொகுதியை வந்து சோழிங்கநல்லூர் கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் இருக்காங்க. அப்போ அங்கே என்ன வரேங்கிறாங்க. தொகுதியே நிறைய பேருக்கு மாறுது. உங்களுக்கு ஏகப்பட்ட பேர் மாறுறாங்க.
நிச்சயமா
ஆதவர்ஜுனா ஒரு தொகுதி போட்டார், கள்ளக்குறிச்சி ஏதோ பண்ணாங்க. இப்போ அங்கே உள்ள திருவள்ளூர் வர்றாரு. இந்த பக்கம் நிர்மல்குமார் உசிலம்பட்டி ஏதோ போட்டாங்க, அவர் பெரம்பூர் வர்றாரு. அருண்ராஜ் திருநெல்வேலி. ஸோ அந்த களம் மாறுது உங்களுக்கு. ஆனால் விஜய் அவர் 2 தொகுதியை செலக்ட் பண்ணுறது மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஒன்று மதுரை, ஒன்று மதுரையில் தான் எம்ஜிஆரோட சகாப்தம் ஆரம்பிச்சிச்சு, அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஜனநாயகன் படத்தில் மதுரை சம்மந்தப்பட்ட காட்சிகள் வேறு படத்தில் வருது உங்களுக்கு. அதனால் மதுரை நின்னா சிறப்பாக இருக்குன்னு பார்க்குறாரு. அதில் இன்னும் உறுதி செய்யப்படல. பட் இங்கே இன்னொன்று கேட்டீங்க, விஜய் நிற்க மாட்டாருன்னு. ஏன் நிற்க மாட்டார்? ஏங்க அதுக்கு தானே வந்திருக்கிறதே அவர். நான் கிங் மேக்கராக இருக்க விரும்பல, நான் கிங்குன்னு சொல்ல வந்தார்.
இல்லை இல்லை இல்லை, அவர் அதான் அவர் ஒரு தொகுதியை தாண்டி 234 தொகுதியும் தான் நிற்பதாக கருதி வேட்பாளர்களை ப்ரமோட் பண்ண போறாரா, இல்லை அவரும் களம் காண போறாராங்கிறதா இருந்தது.
எஸ்,
இப்போ களம் காண போறாருங்கிற மாதிரி அது விருகம்பாக்கம் தொகுதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
களம் கண்டிப்பாக காண்பாருங்க, நிறைய இருக்கு, வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஒரு ஒரு திரைப்படம் சார்ந்த தொழிலாளர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க, அவருக்கு இணக்கமானவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அந்த வாக்கு எண்ணிக்கையெல்லாம் மைண்டில் வச்சு பர்சனலி கனெக்ட் ஆனதுனால அந்த தொகுதி நிற்கிறாரோ சார்?
சினிமாவை தவிர நான் சொல்ல போறேன்னா மதுரை தொகுதி பெஸ்ட்டு அவருக்கு. மக்களுடைய அந்த வந்து ஆதரவு ஆரவாரம் இருக்கு இல்லையா, அன்பு, அது மதுரை மக்கள்கிட்ட நிறையா இருக்குது. ரெண்டாவது மாநாடுலேயே காமிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் சார்,
என்னை பொறுத்த மட்டும் விருகம்பாக்கம் தொகுதி கூட நான் வேணான்னு தான் சொல்லுவேன். நான் நம்ம கலைத்துறை சம்மந்தம் நிறைய பேர் இருக்காங்க, அதில் எல்லாமே விஜய் பிடித்தவர்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது.
நிச்சயமா.
ஒரு 20-30% தான் பிடித்தவர்கள் இருப்பாங்க. மீதி 30% வேணான்பாங்க, மீதி 40% அவர் ஹீரோ தானப்பா அப்படிம்பாங்க, அரசியல் தானே வந்திருக்காங்கம்பாங்க. இது தேவையில்லை. என்னை பொறுத்த மட்டும் விருகம்பாக்க சாய்ஸ் கூட அடுத்து வேணால் பார்க்கலாம். அவர் தான் பிறந்து அதை வளர்ந்தது, படித்தது, விளையாடினது, ஓடுனது எல்லாம் விரும்ப தொகுதி. ஓகே, நீங்கள் எப்பவுமே ஒரு மனிதன் சொந்த தொகுதியை விட வெளித்தொகுதியில் நிற்கும் போது தான் அவங்களுடைய அந்த டோன் என்னங்கிறது தெரிய வரும். விஜய் 234 தொகுதியில் எந்த தொகுதினாலும் அவருக்கு வெற்றி உண்டு.
Super sir. Anyways, இப்போ விஜய் அவர்கள் தேர்தலில் களம் காண்பார் அப்படிங்கிறீங்க. எந்த அளவு இப்போ சேலமில் வேறு மாநாடு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க.
எஸ்
ஒரு பக்கம் படமும் சுமூகமாக முடியுது, தேர்தலில் கூட்டணி இல்லாமல் களம் தனியாக அப்படின்னாலும் அதற்கான வேலைகளையும் தொடர்ந்து செய்கிறாங்க. அரசியல் ரீதியாக 1000 விமர்சனம் வந்தாலும் அவங்க தன்னோட பயணத்தை தொடர்றாங்க. அது எத்தகைய, ஏன்னா மக்கள் மீது நம்பிக்கை இருக்குங்கிறத ஒரு பாணியில் செல்றாங்க. மக்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறார்கள், அந்த வாக்கு முடிவுகள் என்னவாக இருக்கிறதுங்கிறத பொறுத்து தான் விஜயின் அரசியல் எதிர்காலம் நிச்சயமா அமையும்.
எஸ், இது கரெக்ட். ஏன்னா மக்கள் முடிவு எதுக்கு நமக்கு தெரியாது.
நிச்சயமா.
எல்லாருமே வெற்றி பெறது தான். இப்போ ஓட்டப்பந்தயத்தில் 10 பேர்னா 10 பேர் முதல்வர் தான் ஓடுவாங்க.
ஏன்னா நம்ம ஒரு கணக்கு போடுறோம், அந்தந்த பகுதியில் சில பல ஜாம்பவான்களும் இருக்கிறாங்க.
மக்கள் என்ன கணக்கு பண்ண தெரியாது. எஸ் எஸ், கண்டிப்பா
அவர்களை எதிர்த்து மக்கள் யார் பக்கம் சாய்வார்கள், இறுதி நேரத்தில் என்ன நினைக்க போறாங்க, கடைசி நொடி வரைக்கும் என்ன நிகழ்வு வேணா மாத்தலாம்.
தெரியாது தெரியாது.
இப்போ அது மாதிரி இந்த தொகுதிகளும் மாறலாம், என்ன வேணா மாறலாம்.
எஸ்,
நம்ம அதை பொறுத்துன்னு தான் சார் பார்க்கணும்.
கண்டிப்பா.
எனிவேஸ், ஜனநாயகன் படம் வெளியாகுது, ஒரு ட்ரீட். விஜய் அவர்களும் தேர்தலில் நிற்க போகிறார் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கிறீங்க. விஜய் ரசிகர்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் இனி ஹாப்பி தான். பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.